நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து முக்கியமான ஒரு செய்தி. எஸ்ஐ தேர்வு எழுதியவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான மதிப்பெண் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், சரிங்களா? உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாம் வெப்சைட்டில் போய் பார்த்து உங்களுடைய என்டர் பண்ணி உங்களுடைய ஸ்கோர் எவ்வளோ அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? நீங்கள் அந்த வெப்சைட்டில் tnsurb அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றா தெரியும். எழுத்து தேர்வுக்கான மதிப்பெண் பாருங்கள், நியூன்னு போட்டிருக்கு இல்லைங்களா? அந்த நியூன்னு ஃப்ளாஷ் ஆகிறது தான் மேலேயும் ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கு. இந்த எழுத்து தேர்வுக்கான மதிப்பெண் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்கும். அது மூலமாக உங்களுடைய மதிப்பெண்ணை தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க, அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.